வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டை பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை. இந்த ப்ராப்பர்ட்டி தான், இந்த சொத்து தாங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த சைடும் வீடு தான், இந்த சைடும் வீடு தான். இந்த ரெண்டுக்கு இடையில தான் இந்த இப்போ சொத்து இருக்குங்க. இது வந்து கா காலி நிலம் தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கமர்ஷியல் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம அதை அதை யூஸ் பண்ண இது பண்ணாமல் நம்ம என்ன செய்யலாம், அதையும் இடிச்சிட்டு இதை ஃபுல்லாக நம்ம என்ன செய்யலாம், வீடு க கட்டலாம். ரெசிடென்சியல் பர்பஸ் தான் இது. காலி நிலம், குடியிருப்பு சொத்து ஒரகடத்தில் இருக்குங்க, அம்பத்தூரில் இருக்குது. நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு சதுரடி, அப்ராக்சிமேட்டாக ஒரு கிரவுண்டுக்கு மேலே வருது. அளவு வந்து வடக்க வந்து எண்பது, தெற்க எழுபத்தாறு, கிழக்கு முப்பத்தொன்று, மேற்கு முப்பத்தோரு சதுரடி. கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி நாற்பது அடி சதுரடி தோராயமாக. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து தொண்ணூறு லட்சம் தான். ஏழாம் தேதி வந்து பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இஎம்டி சமர்ப்பிப்பு பதினொன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணாமல் ப்ளீஸ், லைக் போடுங்க please. Thank you very much. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.